11 நாட்களுக்கு பிறகு மெல்ல மெல்ல நடந்து வெளியே வந்த தெய்வானை. பாகன் உயிரிழந்த நிலையில் வாடிய முகத்துடன் இருந்த தெய்வானை குணமானதாக தகவல். யானையை பார்த்ததும் நெகிழ்ச்சியில் ஆழ்ந்த பக்தர்கள். தயக்கத்துடன் பக்தர்களை சந்தித்த தெய்வானை. முருகனுடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடா விளங்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல தெய்வானை அப்படின்ற யானை இருக்கு. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பா இந்த தெய்வானையும் பார்த்துட்டு போறது வழக்கம். இந்த நிலையில கடந்த 18ஆம் தேதி திருச்செந்தூர் கோவில்ல யானை தெய்வானை தாக்கி பாகன் உதயகுமார் அதுக்கப்புறமா அவருடைய உறவினர் உயிரிழந்தது பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. இதை தொடர்ந்து யானை